New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
சமீபத்தில் ட்ரெண்டிங்காக இன்னைக்கு போயிட்டு இருக்கிறது அஜித் அவருடைய வாய்ஸ். அவர் என்ன சொன்னார், எதுக்காக இந்த விஜய் ரசிகர்கள் இப்படி குதிக்கிறாங்க?
விஜய் ரசிகர்கள் குதிக்கிறதுல ஒன்றும் பெரிய இது சொல்லுவாங்கல்ல, அது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் இல்லையே, அவங்க நாளுக்கு நாள் குதிச்சுட்டு தான் இருக்காங்க. அது வேற விஷயம், அதை விட்டுருங்க.
ம்.
அஜித் அவர்கள் பேசிய பேச்சு வந்து பாத்தீங்கன்னா, அவர் நடுவுல வந்து எல்லாத்தையும் இதை எடுத்து கட் பண்ணி போட்டுட்டு இதை மட்டும்தான் பேசுறாங்க. அவர் ஆரம்பத்திலிருந்து அந்த இன்டர்வியூ பார்க்கணும். அவர் என்னென்ன விஷயத்துக்காக அதை பேசுறாரு, எதுக்காக அந்த விஷயத்தை எடுத்தாருன்றத நம்ம ஆரம்பத்திலிருந்து அந்த அவருடைய ஃபுல் இன்டர்வியூ பார்த்தாதான் நமக்கு தெரியும் என்னென்ன. கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேல அவர் பேசியிருக்காரு, அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒன் ஹவருக்கு மேல அவர் பேசியிருக்காரு. ஆரம்பத்துல இருந்து என்ன கொஞ்சம் ரேஸு, அவருடைய லைஃபு, அப்புறம் வந்து அவர் வந்த கஷ்டம், அந்த இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவர் வந்திருக்காரு.
முதுகுல
அப்புறம் அவர் பின்னாடி எத்தனை ஆப்ரேஷன் இது வரைக்கும் வந்து இவ்வளோ மேஜர், அதாவது அவ்வளோ ஆப்ரேஷன் என் உடம்புல பண்ணியிருக்காங்க அப்படின்றதுல சொல்லிட்டு வந்து போது ஒரு கேள்விக்கு வந்து ஒரு பதிலளிச்சிருக்காரு.
ஆப்ரேஷன்.
இந்த ரசிகர்கள் கூட்டம் அப்படிலாம் சொல்லும்போது ஒரு கேள்விக்கு ஒரு பதிலளிச்சிருக்காரு. சமீபத்தில் இந்த கரூர் நடந்த அந்த நிகழ்வை பத்தி அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு ஒருத்தர் மட்டுமே பொறுப்பாக முடியாது, நாம் எல்லோருமே நாம் எல்லோருமே we all we all அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காரு. வி ஆல்னா என்ன, நாம எல்லாருமே தான் பொறுப்பு அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காரு. நாம எல்லாருமே பொறுப்பு என்னன்னா, நடிகர்கள் வர்றாங்க, நடிகர்கள் வரும்போது அவங்க பார்க்கறது ஒரு கூட்டம் வருதுன்னா அந்த கூட்டம் ஒரு கட்டுக்கோப்பா இருக்கணும், ஒரு ஒழுங்கு நடவடிக்கையில கடைபிடிக்கணும் அப்படின்றத அவர் தெளிவா சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது யார் பொறுப்பு, விஜய் மட்டும்தான் பொறுப்பா அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. விஜய் மட்டும் பொறுப்பு இல்லைன்றது தெளிவுபடுத்தியிருக்காரு. எல்லாருமே தான் பொறுப்பு, சமுதாயம் பொறுப்பு, மீடியாக்கள் பொறுப்பு, ஆஹ் வந்த மக்கள் பொறுப்பு, தேவையில்லாம வந்தவங்களும் பொறுப்பு, அவ்வளவு கூட்ட நெரிசல் ஏன் உள்ள போகணும்னு உள்ள போனாங்க பாரு அவங்க பொறுப்பு, வெளியே வர முடியாம தவிக்கிறதுக்கு வழி விடாம இருந்தாங்க பாரு அவங்க பொறுப்பு, தண்ணி இல்லாம காலையில் நின்று இருந்தாங்க பாரு அவங்க பொறுப்பு, மேலே ஏறினானுங்க பாரு அவங்க பொறுப்பு, டிரான்ஸ்ஃபார்மர் மேலேயும் மரத்து மேலேயும் அடுத்த வீட்டு மாடி மேலேயும் ஏறினானுங்க பாரு அவங்க பொறுப்பு. அதான் தெளிவா சொல்றது, எல்லாருமே பொறுப்பு அப்படின்றாரு. எல்லாருமே வந்து எல்லாத்துக்குமே வந்து இவங்க எல்லாருமே பொறுப்பு அப்படின்றத அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. அஜித் ஒன்றையும் சும்மாலாம் வெளிப்படையாலாம் வந்து ஏதோ பொட்டம் போகல போறாங்கள போட்டு விட்டு போல, அவரு இருக்கிற நிகழ்வை எல்லாத்தையுமே அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. இந்த மாதிரி வந்து முட்டாள் மக்கள் இருக்கிறாங்க, முட்டாள் ரசிகர்கள் இருக்காங்கன்றத அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. அது வேற இல்லாம ஒரு நிகழ்வை வந்து ஒரு வெளிப்படுத்துது, அவங்களுக்கு தெரிய நினைக்கிறேன். ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஒரு ரசிகன் வந்து கை கொடுக்க வரும்போது ஒரு கையில பிளேடால கிழிச்சிருக்கான், அந்த காயம் கூட இன்னும் போகலன்ட்டு ஒரு கையை காட்டுறாரு. எனக்கு எப்படி தெரியும் அவன் என்னோட ரசிகனா, என்னோட எதிரியா கூட இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம், இது மாதிரி பல நிகழ்வுகள் வந்து எனக்கு நடந்திருக்கு அப்படின்றாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நடிகனை பிளேடால கிழிச்சவன் உண்மையிலே அவன் அவனோட ரசிகனா இருப்பானா?
நிச்சயமா அவனோட ரசிகராகவே இருக்கவே மாட்டான், வாய்ப்பே கிடையாது. ஒரு அஜித்தோட வளர்ச்சியை பிடிக்காதவன், அஜித் வளரவே கூடாதுன்னு நினைக்கிறவன், இந்த மாதிரி ஆட்களுடைய ரசிகர்களாக தான் அவங்க நிச்சயமா இருப்பானுங்க. எப்படோ சார் எப்போ என்ன நமக்கு ஒரு அப்பா அம்மா பிடிக்கணும், நம்ம அப்பா அம்மா வெளியில வரும்போது இல்லை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வெளிநாடு போயிட்டு திரும்பி வரும்போது அப்பா அம்மா பார்த்துட்டு பிளேடில் கையை கழிப்புமா? இல்லை ஒரு நண்பன் வந்து வெளிநாட்டுல இருந்து வரான் போது நம்ம வந்து பிளேட நம்ம கையை கொடுத்து பிளேடில் கை கழிப்புமா? இல்லை நமக்கு பிடிச்ச நபர் ஒருத்தர் வந்து ரொம்ப நாளா மீட் பண்ணலாம், நம்ம மீட் பண்றோம் அப்படின்னு நினைக்கும் போது பிளேட எடுத்து கை கழிப்புமா? கிடையவே கிடையாது. இதெல்லாம் நிகழ்வுலாம் யார் பண்றாங்க பார்த்தா இவருக்கு உண்மையே சொல்ல போனா அவர் ஏன் ரசிகர்கள் ஏன் இந்த மாதிரி இருக்கிறாருன்றது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நிகழ்வுகளால தான் அவர் வந்து யாரையும் மீட் பண்றதுல ஒன்றும் இல்லை, என் வேலையை ஒன்று நான் பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்றாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை அவர் எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் தேர்தலில் வாக்களிக்க செல்லும் போது வந்து ஒரு நபர் வந்து பின்தொடர்ந்து வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணா நான் போனை பிடிங்கிட்டேன் அப்படின்னாரு. அவர் நான் போனை பிடிங்கிட்டேன், அங்க வந்து தெளிவா போட்டிருக்கு, இங்க போட்டோ வீடியோக்கள் எடுக்கக்கூடாது, அது எந்த மீடியாவுமே பார்க்கல, எந்த மீடியாவுமே அதை கவர் பண்ணல, பட் நான் போனை பிடிங்கிட்டேன் போனை பிடிங்கிட்டேன் போனை பிடிங்கிட்டாரு, ரசிகர்களும் தவறுதலாக நடந்து கொண்டாருன்றது என்னதான் வந்து ஹைலைட் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து நான் அந்த நபர்கிட்டே போனை திருப்பி கொடுத்து வார்ன் பண்ணி அமிச்சு, இங்க பாருங்க இது மாதிரிலாம் இருக்கு, இது அதுக்குண்டான இடமும் இது இல்லை அப்படின்னாரு. அவ்வளோ இவனுங்க இவனுங்கெல்லாம் வந்து இந்த என்ன சொல்றது அறவேக்காடு பர்சன்ஸ் தான். அவங்களாம் வந்து முன்ன பின்ன மீடியாவில் ஜேர்னலிசம்னா என்ன, மீடியானா எப்படின்னு ஒர்க் பண்ணிருக்க மாட்டானுங்க. ஆர்வ கோளாறுல வந்தவங்களா இருப்பானுங்க. முக்கால்வாசி பேர் நீங்க அப்படிதான் இருக்கானுங்க, ஆர்வ கோளாறுல வந்தவங்க தான் இருக்கானுங்க உட்காந்துட்டு மீடியாக்குள்ள. இவனுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் ஒரு டாபிக் கிடைக்காதா? அஜித் வந்து கால் நடக்கும்போது சுலுக்கிடுச்சு, கால் கோணையா நடந்தார், இதெல்லாம் ஒரு நியூஸா போடணும் உட்காந்துக்கிட்டு இவனுங்களுக்கு. இவனுக்கு ஏன்னா இவனுக்கு வந்து ஒரு மீடியாவே கிடையாது. அவங்களுக்கு தேவை வியாபாரம், அவங்க ஏதாச்சும் ஒன்று போடணும் அப்படின்றது மாதிரி போடுறது மீடியாக்கள் தான். இவங்கெல்லாம் வந்து என்ன இருக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதையும் ஃபாலோ பண்றதுலாம் கிடையாது. ஆனா அஜித் அவர்கள் பாருங்க, அப்பேற்பட்ட மனுஷன் கூட அந்த இடத்த கூட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி போயிருக்காரு. இங்க போட்டோ வீடியோக்கள் எடுக்கக்கூடாது போர்டை வாட்ச் பண்ணியிருக்காரு. இவனுங்க யாராச்சும் வாட்ச் பண்றாங்களா? ஒன்றும் கிடையாது. கேட்டா வந்து நாங்க நேர்மை நாணயம் மீடியாக்கள் எல்லா மீடியாவும் சொல்ல முடியாது சார், குறிப்பிட்டு இருக்கானுங்க, இதுக்குன்னே இருக்கானுங்க இந்த விளங்காதவங்க. அவங்களாம் மீடியான்ற பொருள நிறைய ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. இவனுங்கள தான் வந்து வெளுத்து வாங்கியிருக்காரு உண்மையிலே சொல்லப்போனா அஜித். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் அவர் பார்க்கும்போது என்ன சொன்னா, அவர் தெல்ல தெளிவாகவும் நல்ல ஒரு அறிவுள்ள மனுஷன் எப்படி பேசணும் அந்த அளவுக்கு வந்து பண்பட்ட மனிதர்னு சொல்லுவாங்கல்ல, பண்பட்ட மனிதர் பைத்தியக்காரங்களை எப்படி வெளுத்து வாங்கணுமோ அந்த அளவுக்கு வெளுத்து வாங்கியிருக்காரு. இதான் உண்மை நடந்தது.
அதுக்கு ஏன் சார் இவ்வளோ வ- வ- வன்மம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, உண்மையை சொல்லிட்டா அப்புறம் எப்படி விட்டுருவானுங்க?
ஆ ஆ
உண்மையை சொல்லிட்டாருல்ல, உண்மையை சொல் சார். என்னைக்காச்சும் வந்து எவனாச்சும் வந்து இந்த விஷயத்தை பத்தி எந்த நடிகரும் வாயை திறக்கல சார் இன்னைக்கு வரைக்கும். இது வரைக்கும்
சரி, அந்த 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 தலைவனாச்சும் ஏன்பா அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு, நீ ஏன்பா சொல்லி சொ- அறிக்கை விடாம
சார். அது அதாவது சார், நம்ம ஒரே ஒரு ஒரே ஒரு பழமொழி தான் சார் நம்ம சொல்லுவோம். அதாவது இப்போ அவன் எவன் எவனே தெரியாது. நம்ம ஒரு எடுத்துக்காட்டு சொல்றோம் சார். இப்போ ஒரு கார் கதவு வந்து சரியா மூடலைன்னு வச்சுங்களேன், நம்ம பின்னாடி பைக்ல போறோம், அந்த காரை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு எப்படியாச்சும் அவனை முந்திட்டு போயிட்டு சார் கார் கதவு சரியா மூடல சார், கொஞ்சம் மூ மூடுங்க சார் சொல்றோம். இது எதுக்கு சொல்றோம்?
சேஃப்டிக்கு
ஒரு சேஃப்டிக்கு சொல்றோம், ஒரு மனிதாபிமானம். இதெல்லாம் வந்து ஒரு மனிதாபிமானம்.
விழுந்துடும்
அவன் எவனே தெரியாது, கார்ல உள்ள கொண்ட எவன் இவனை சொந்தக்காரனா மாமா மச்சானா இல்ல பங்காளி எவனே தெரியாது. ஆனா தெரியாத ஒருத்தனை போய் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம்ல, எவனோ ஒருத்தர் தெரியாதவன ஒருத்தனையே சார் காருக்கு திடீர்னு ஒரு சாஞ்சா கூட அவன் டோர் வந்து கீழே விழுந்துருவான்ற ஒரு பயத்துல நம்ம அவ்வளோ மனிதாபிமானமுக்கு ஒரு செயலை செய்யறோம்.
கீழே விழுந்துரும்.
ஒண்ணு வேணாம் சார், எத்தனை பெண்கள் வந்து அந்த முந்தாணி வந்து கீ- கீழே போக துப்பட்டா தொங்க விட்டுருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாது.
இந்த
அது தப்புன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கே தெரியாம திடீர்னு சாஞ்சிருக்கலாம், காத்துல போயிருக்கலாம். நம்ம எவ்வளவு பேர், நானே எத்தனை பேரை சொல்லியிருக்கேன் சார், மேடம் இந்த மாதிரி துப்பட்டா தொங்குது பாருங்க, கொஞ்சம் எடுத்து போடுங்கன்னு சொல்றோம். எதுக்கு சொல்றேன், வீல்ல மாட்டி எத்தனை பேர் கீழே ஊந்துருக்காங்க நம்ம பார்த்தது இல்லையா? அரை இதெல்லாம் சொன்னா திருந்தாதுங்கப்பா சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போயிடுவோமா? அது ஒரு சேஃப்டிக்காக தானே சொல்றோம். இதை ஒரு சேஃப்டிக்கு சொன்னா கூட நீ என்னடா வெண்ண, நீ சொல்றதை நான் கேட்கணுமா, என் தலைவன் நீ சொல்லிட்டல்ல, என் தலைவனுக்கு அந்த கூட்டத்தை நீ பேசிட்டல்ல, நான் செத்தாலும் சாவண்டா, ஆனா நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன்டான்னு இருக்கிற ஜென்மங்க கிட்ட போயிட்டு நீங்க என்னத்த பேச முடியும்? நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் இருக்குது இந்த இந்த நாட்டுல. இந்த மாதிரி ஜென்மங்கிட்டே நீ நல்லா இருடான்னு சொல்றாரு அவரு, நான் நாசமா தான்டா போவேன், நீ யாரா என்ன கேள்வி கேட்கறது, நீ யாரா எனக்கு புத்திமை சொல்றதுன்னு இருக்கானுங்க இவனுக்கு உட்காந்துக்கிட்டு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் உருப்படவே உருப்படாதுங்க. இதுக்கெல்லாம் பல வீட்டுல பெத்ததை மதிக்காதுங்க, எங்கேயாச்சும் இப்ப திருடும், பொறுக்கித்தனம் பண்ணும், ரவுடித்தனம் பண்ணும், இதுங்களாம் இதுங்களாம் தான் இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நல்ல படிச்சு அறிவு உள்ளவன் இதை யோசிப்பானா, யோசிக்க மாட்டான், சிந்திக்க மாட்டான். ஏம்பா அவர் எதிரியா ஒரு நம்ம நடிகருடைய ஆப்போனன்ட் நடிக்கிறத விட நம்ம நல்ல தரப்பா சொல்றோம், எவனா ஏத்துப்பானா? ஏத்துக்கவே மாட்டான். இவங்க வந்து முட்டா பசங்க, தற்குறிகன்றது எந்த விதமான கருத்து வேறுபாடே கிடையாது. உண்மையிலேயே இவங்க தற்குறிகள் தான். இவங்க என்ன சொன்னாலும் இவங்க தற்குறிகள் தான்.
சில பேர் சொல்றாங்க விஜயை வந்து அஜித் ஆதரிச்சாரு அப்படின்னாரு. ஒண்ணு, உதய உதய போய் கேட்டதுக்கு அது அவருடைய சொந்த கருத்து, கரெக்டா சொல்லியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை சொல்லு.
அதாவது சார், ஒரு அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவங்க நாகரிகமா பதிலளிப்பாங்க. அதைத்தான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாரு. அது அவருடைய சொந்த கருத்து சார். அவருடைய அரசியல் அப்ப இதே வந்து அவருடைய எதிர் எதிர்த்து அரசியல்வாதியோ இல்லை அவர் அவருக்கு எதிரான ஒரு அரசியல்வாதியா இருந்தா அவர் நிலைப்பாடு எடுத்துட்டு போறாரு. அவர் வந்து நடிகர், அவருடைய சொந்த கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் தனிப்பட்ட விஷயம் சொல்லிட்டு போயிட்டாரு. அஜித் ஒண்ணு அரசியலுக்கு வர பொறுத்தல ஒண்ணு இல்லை. அது பக்குவமற்ற, அதாவது ஒரு பக்குவமான அரசியல்வாதிக்கு எப்படி பதிலளிப்பாங்களோ அந்த மாதிரி பதிலளிச்சுட்டு அவர் போயிட்டாரு.
ம்.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விஜய்க்கு அஜித் ஆதரவு அளிச்சிட்டார், விஜயோட இதுக்கு வந்து விஜய் மட்டுமே பொறுப்பில்லை அப்படின்ற மாதிரி வந்து இவனுக்கு கிளப்பிட்டு இருக்காங்களா அந்த அந்த வெண்ண வெட்டிகள் எல்லாம் ஒன்னேன்னு சொல்றேன்.
ம். ம்.
அவர் உங்களை க- ஆதரிக்கலடா, உங்களை கழுவி கழுவி ஊத்திருக்காரு. இந்த மாதிரிலாம் முட்டாள்தனமா இருக்கீங்களே, இன்னும் நீங்களா எப்பதான் திருந்த போறீங்கன்ட்டு உங்களை கழுவி கழுவி ஊத்திருக்காரு. உண்மையை சொல்ல போனா அதுதான் உண்மை. அவர் வந்து டீசெண்டா பேசியிருக்காரு. என்ன மாதிரி ஆளுங்க இல்ல இன்னொரு நடிகரா இருந்தா கழுவி கழுவி ஊத்திருப்பான். இன்னும் ஓப்பனா சொல்ல போனா அந்த ஆள் வந்து எலைட்டா டீசெண்டா பேட்டி கொடுத்துருக்காரு. உண்மையை சொல்ல போனா அதுதான். அவர் வந்து அதாவது ஒரு தனிப்பெரும்பான்மையான கூட்டத்தை காட்டி தான் நிரூபிக்கிறன்ற அவசியம் இல்லை, இது ஒரு முட்டாள்தனமானது, இந்த நிகழ்வெல்லாம் மாற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவா சொல்லியிருக்காரு. உன்னுடைய பவரை காட்டுறது நீ ஏன் தனிப்பட்ட முறையில கூட்டத்தை கூட்டுற, அதெல்லாம் முட்டாள்தனமானது. இதே மாதிரி இந்த சினிமா தேட்டரு அந்த இது வந்து உடைக்க சீட்டை உடைச்சானுங்க, ஸ்கிரீனை கிழிக்கிறானுங்க. அவங்க வந்து அவ்வளோ செலவு பண்ணி அந்த தேட்டரை வந்து கட்டியிருக்காங்க, எவ்வளோ செலவு பண்ணுவீங்க, இதெல்லாம் இவங்க கொடுக்க போறாங்களா, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காரு. அவ ஏன் ஒரு திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவரே அஜித் அவர்களோட பேச்சை பாராட்டி அவர் ட்விட்டு போட்டிருக்காரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் சார், எவ்வளோ தேட்டர் நாசம் பண்றாங்க, எவ்வளோ ஃபேன்ஸ்ன்ற போர்வையில இவங்க பண்ற அட்ராசிட்டிகள் தொல்லை தாங்க முடியல, அதுவும் இந்த முதல் நாள் முதல் ஷோக்கு பண்ற அட்ராசிட்டிகள் தாங்க முடியல அப்படின்றார். ஸோ இந்த மாதிரி விஷயங்களால தான் எனக்கு தெரிஞ்சு இவர் அஜித் அவர்கள் வந்து வெறுத்துறாருன்னு நினைக்கிறேன். இவங்க வேலையை வேணாம், இன்னும் எனக்கு தெரிஞ்சு பார்த்தா இவங்க இப்படியே பண்ணியிருந்தாலும் படம் நடித்தே விட்டுருவார் போல, இவங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா சமீப காலமா அவர் எந்த ரசிகர்களோ இல்ல இந்த மீட்டிங்கோ இல்ல பொது நிகழ்ச்சி எதுலையும் கலந்துக்கிட்டே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு, இப்ப நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு போல எனக்கு எனக்கு தெரியாது. அது சொன்னாலும் சொல்லுவார் சார், சொல்ல முடியாது. எப்படி ஒரு அரசு ஊழியர்களுக்கு ஐம்பத்தெட்டு அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட்டோ, எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சுப்பா, நான் சினிமா தெரிஞ்சு ஓய்வு பெற சொல்லிட்டு போனாலும் போயிடுவாரு, ஆச்சரியத்துக்கு இல்லை. ஏன்னா நேர்மையான மனிதர்கள் எல்லாமே இப்படி இருப்பாங்க. ஏன்னா இப்ப பிற்காலத்துல வந்து வர சந்ததிகளுக்கு ஒரு வழிகாட்டுதலா இருக்கிறவர் தான் அஜித் அவர்கள். இன்னும் சொல்ல போனா எனக்கு தெரிஞ்சு அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டா கூட போயிட்டாரு. நீங்க ஒன்றும் இப்ப நடக்குது இல்லைன்னு பாருங்க, நீங்க அந்த மனுஷன் இருக்கிற இதுக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டே போயிட்டாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.